தக்காளி குழம்பு வைக்கலான்ட்டு பாருங்க. சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி, கறி மசாலா மூஞ்சிருச்சு. அதனால் நம்ம அரைச்சி விட்டுக்கலான்ட்டு மிக்சி கப்புலெல்லாம் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா இதையுமே எண்ணெய்க்குள்ளே போடலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா எல்லாமே போடலாம். ஆனால் நான் அரைச்சிட்டேன் பாருங்களேன் அப்படியே. சரி, அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எப்படி வைக்கிறேன், நீங்கள் எப்படி தக்காளி குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லுங்கள், நானும் மாற்றிக்கலாம். எங்களுக்கு எப்படி வைக்கிறேன்னா இப்படி தான் வைப்பேன். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த சில்வர் வச்சாவே எனக்கு ஒரு மாதிரியே இருக்குது. ஈய வடச்சட்டி மாதிரி எனக்கு வர்றதே இல்லை. வரமிளகா, கருவேப்பிலை தழை, சீரகம் இதுக்குள்ளேயே போட்டிருக்கலாம், மறந்துட்டேன். சரி, இதுலேயும் போட்டுக்கலாம் வச்சுக்கலாம். எண்ணெய்க்குள்ளே அரைக்கிறதுக்கு சீரகத்தை போட்டு அரைச்சிடுவேன். சீரகம் மிளகா நல்லா வணங்கிடுச்சு. சீரகம் 2 போட்டுக்கலாங்களா. பொடி 2 ஸ்பூன் போட்டு எங்களுக்கு கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும். அதனால் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் முந்தி தனியாக வணக்கிடுவேன். இப்போ இதுக்குள்ளேயே போட்டு வணக்கிறேன். மிளகாயெல்லாம் நெகு நெகுன்னு அரைச்சதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒரு சுற்று விடுவேன். இப்போ எல்லாமே ஒட்டுக்கா போட்டு அரைச்சிட்றேன். மஞ்சத்தூள் இது நல்லா வணங்கிட்டு தேங்காய் எப்படி தான் முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா வணக்கிற கொடுவேன். இப்போ பச்சை போட்டு சூட்லேயே வணக்கி எடுத்துடுறது. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி தக்காளி ரொம்ப நல்லா வணங்க வேண்டியதில்லை. ஏன்னா மறுபடியும் தாளிக்கிறோம் இல்லைங்க. தக்காளி சட்னியாக தான் நல்லா வணக்குவேன். மறுபடியும் கொதி விடுறதுனால வணக்கியாச்சு. அவ்வளோதாங்க, அரைச்சிக்கலாம். கடலை அஞ்சாறு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகா போடுவேன். எங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கும். சில பேர்த்துக்கு பச்சை மிளகா சேராதும்பாங்க. அதனால் வரக்காய் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
ரெண்டும் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் நல்லா நெகு நெகுன்னு அரைச்சாச்சு. ஊற்றிக்கலாங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி தக்காளி சாம்பார் வைப்பீங்கன்ட்டு. நிறைய நானும் இப்போ மாற்றிக்கிறேன். அடா, பூண்டெல்லாம் போடுவீங்க, நாங்கள் பூண்டு போட மாட்டேன். வெங்காயத்துக்குள்ளேயே பூண்டு போடுவீங்க, அது எனக்கு பிடிக்காது. சரிங்களா? கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாங்களா? மிக்சி கழுவி ஊற்றிக்கலாம். தக்காளி குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. தக்காளி குழம்பு ரெடி. தேங்காய் சட்னிக்கு தேங்காய், கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி தழை, பூண்டு போட மாட்டேன் இதுக்கும். சூப்பர்.